தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே கிணற்றில் கார் கவிழ்ந்து 5 பேர் பலியான சம்பவத்தை தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கிணற்றின் அருகே தடுப்பு வேலி அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
நேற்று முன்தினம் இரவு தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள மீரான்குளம் பகுதியில ஆம்னி வேன் கிணற்றுக்குள் புகுந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்துல 1.5 வயது குழந்தை உட்பட 5 பேர் பலியானார்கள். அந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை ஒருபுறம் நடந்து வருகிறது. இந்த நிலையில தலைமைச் செயலாளர் உத்தரவுப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அந்த வேலி அமைக்கப்படாத கிணறுகள், தரைத்தளத்தில் உள்ள கிணறுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கணக்கெடுக்கும் பணியும் ஆங்காங்கே நடந்து வருகிறது. இந்த நிலையில சம்பவம் நடைபெற்ற அந்த கிணற்றின் அருகே வந்து தடுப்பு வேலிகள் அமைக்கக்கூடிய பணியை நேற்றைய தினம் மாவட்டத்தினுடைய வருவாய் அலுவலர் நேரில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில தற்போது நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தடுப்பு வேலிகள் அமைக்கக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது. அந்த கிணற்றுக்கு அருகே உள்ள அந்த நெடுஞ்சாலை சாலை முழுவதுமே இந்த தடுப்பு வேலிகள் அமைக்கக்கூடிய பணியில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே போல மாவட்டத்தின் பிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிணறுகளும் கணக்கெடுக்கப்படும் பணி நடந்து முடிந்தவுடன் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலும் வந்து வேலி அமைப்பதற்கான அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.